எப்பவும் பாசிட்டிவா இருக்கிறதுக்கு நான் சொல்ற இந்த அஞ்சு பழக்கங்களை மட்டும் நீங்க உங்களுடைய லைஃப்ல செஞ்சு பாத்தீங்கன்னு நினைச்சீங்களா, நீங்க புதுசா மாறிடுவீங்க. உங்களுக்கே நம்பிக்கை இல்ல, இல்ல நீங்க வந்து நெகட்டிவா சொல்றீங்க, என்னோட லைஃப்ல நிறைய கஷ்டங்கள் கவலைகள் தான் இருக்குது, எனக்கு வந்து இந்த பாசிட்டிவ் திங்கிங்கே வர மாட்டேங்குது, இன்னைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஓவர் திங்கிங்ல தான் இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நான் சொல்ற இந்த அஞ்சு பழக்கங்களை நீங்க உங்களுடைய லைஃப்ல வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. அது என்ன பழக்கங்கள், ஐந்து பழக்கங்கள் அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு என்ன என்ன ஐந்து ரூல்ஸ் அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா ஸ்பிரிச்சுவல், இறை நம்பிக்கை. சரியா? நம்ம எல்லாருடைய லைஃப்லயும் வந்து எப்படியும் நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப் வந்து இருக்கும். நம்ம நிறைய கஷ்டங்கள்ல இருக்கும் போச்சும் ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிருவோம், ஏசப்பா வந்து தேடுவோம், நாடுவோம். அதே இது லைஃப் வந்து ஸ்மூத்தா போகும்போச்சும் ஏசப்பாவை தேடுவோமான்னு கேட்டா ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இறை நம்பிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகிட்டு இருக்குது, நம்ம நல்ல லைஃபுக்கு போகும்போச்சும் தேவனை வந்து நம்ம என்ன செய்யறோம், மறந்துடுறோம். ஏசப்பா நம்மளுக்கு செஞ்ச எவ்வளவோ நல்ல நல்ல கிரியைகள், நம்மளை எவ்வளவோ உயர்த்தி வச்சிருக்காரு, அதெல்லாம் மறந்துட்டு நம்ம என்ன செய்யறோம், நம்மளோட லைஃப் அன்றாட லைஃபை நோக்கி போறோம். ஆனா நம்மளுடைய லைஃப்ல வந்து ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டா ஃபர்ஸ்ட் வந்து ஸ்பிரிச்சுவல். இந்த ஸ்பிரிச்சுவல் வந்து நம்மளுடைய லைஃப்ல இருந்துன்னு நினைச்சுங்களா, எப்பவுமே என்னது பாசிட்டிவா தான் இருக்கும். காலையிலேயே எந்திரிச்சு ஒரு ஏசப்பாவுடைய பாட்டு கேட்கறது, பைபிள் வாசிக்கிறது, கொஞ்சம் நீங்க ப்ரேயர் பண்ணி பாருங்க, அன்னைக்குள்ள லைஃபே ஒரு பாசிட்டிவா உங்களுக்குள்ளேயே ஃபீல் ஆகும். உண்மையா இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது என்னன்னு பார்த்தா ஒரு நாளை திட்டமிட்டு செய்யணும். சரியா? காலையில இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இந்த இந்த வேலைகள் இருக்குது, காலையில இத்தனை மணிக்கு சாப்பிட்டு முடிச்சிடணும், மதியம் இந்த வேலைகள்லாம் இருக்குது, நைட்டு இந்த வேலையை அதுக்கு முன்னாடி முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒவ்வொரு வேலைக்கு ஒவ்வொரு சின்ன சின்ன டைம் டேபிள் மாதிரி நம்மளுக்குள்ளேயே நம்ம இது பண்ணிடணும். இந்த மணிக்கு இந்த வேலை செய்யணும், இன்னைக்கு இந்த இந்த வேலைகள் இருக்குது அப்படின்னு நம்ம நினைச்சு வச்சுக்கிட்டோம்னு நினைச்சுன்னா நாளைக்கு அப்படின்னு நம்ம என்ன செய்ய மாட்டோம், ஒதுக்க மாட்டோம். இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயத்த நம்ம இன்னைக்கே செஞ்சு முடிச்சிட்டோம்னா நல்லது. இன்னைக்கு செய்யாம இல்ல நாளைக்கு செய்யலாம், நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு விட்டோம்னு நினைச்சுக்கலாம், அந்த விஷயம் ஒரு வாரம் ஒரு மாசம் ஆனாலும் என்ன செய்யும், அந்த விஷயத்த வந்து நம்ம பண்ணவே மாட்டோம். திட்டமிட்டு செய்யும் போச்சுமே ஆஹ் இன்னைக்கு இந்த வேலைகள்லாம் இருக்குது முடிச்சிடணும் அப்படிங்கிற மைண்ட் தாட் வரும்போச்சும் மேக்சிமம் என்னது நெகட்டிவ் மைண்ட் தாட் வராது. மூணாவது என்னன்னா டெய்லி ஹேபிட்ஸ். சரிங்களா? அந்த டெய்லி ஹேபிட்ஸ்ல என்னெல்லாம் வருதுன்னா, காலையில எந்திரிச்சு பெட்ஷீட் மடிச்சுட்டு ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு ஏசப்பா கிட்ட இருக்கணும். நிறைய பேர் என்ன செய்யறோம், ஃப்ரெஷ் அப் ஆகுறது இல்ல, காலையில பெட்ஷீட்டை கூட மடிச்சு மடிச்சு வைக்காம அந்த செல்லை தான் நம்ம என்ன செய்யறோம், எடுத்து வைக்கிறோம். எல்லாருடைய கையிலயும் என்ன இருக்குது, செல்லு இருக்குது. எல்லாரும் செல்லு அப்படியே நோண்டிட்டே இருக்கும். டைம் வந்து ரொம்பவே வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். டைம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். சரியா? நம்ம வந்து என்னென்ன வேலைகள் இருக்குதுன்னு பார்க்கணும். நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன டைம், அன்றாட வேலையை பார்க்குறோம், காலேஜுக்கு போறோம், வேலைக்கு போறவங்க, இல்ல வீட்டுல வந்து சும்மா இருக்கிறோம்னாலும் அந்தந்த வேலையை முடிச்சுட்டு எவ்வளவோ நேரம் வந்து நம்ம ஃப்ரீ டைம் கிடைக்குது. அந்த ஃப்ரீ டைம்ல வந்து அந்த மொபைலை வந்து நம்ம தேவையில்லாம ஸ்க்ரோல் பண்றதோ, தேவையில்லாம வீடியோ பாக்குறதோ, இல்ல நிறைய ஆப் என்னென்னலாமோ ஆப் இருக்குது. இப்போ அந்த ஆப் வந்து நம்ம டைமை வந்து என்ன ஆகுது, எல்லாமே இழுத்து அது வச்சுக்கிறது. அந்த ஆப்னால நம்மளுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல் இருக்குதா? எவ்வளவு எவ்வளவு ஆப் வந்து வந்துட்டே இருக்குது. டெக்னாலஜின்னு சொல்லி வளர்ந்துட்டு போகுது. எல்லாம் நம்மளுடைய டைமை வந்து அது வந்து புடுங்கிட்டு இருக்குது. அதனால நம்மளுக்கு எந்த ஒரு யூஸுமே இல்லை. நான் வந்து ரீசெண்டா யூடியூப் பார்க்கும் போச்சும் எனக்கு வந்து ஒரு கம்ப்யூட்டர் இது வந்து வந்துச்சு, சரிங்களா? ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒரு வீடியோ வந்து நோட்டிபிகேஷன்ல அப்படியே நார்மலா வரும்போச்சும் இந்த tenth school leave, twelfth school லீவ்ல வந்து கம்ப்யூட்டர் கிளாஸுக்குன்னு போனது. அப்புறம் வந்து கொஞ்சம் இதாகிட்டு கேப் விட்டுட்டு அப்போ அந்த இது வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்கும் போச்சுமே என்ன செய்யறேன், கீழே உள்ள கமெண்டை வந்து வாசிச்சுட்டு இருக்கேன். அப்போ அந்த வீடியோல வந்து கீழே ரெண்டு கமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இதா இருந்ததுன்னா, அவங்க சரி யூடியூப்ல சர்ச் பண்ணும் போச்சும் இந்த நான் பார்த்தேன்னு சொன்னோம்ல ஒரு வீடியோ, அந்த வீடியோ வந்து அவங்க வந்து பார்த்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. நான் வந்து ஒரு ஜென்யூனான கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுல நான் பொய் சொல்லி வேலையில வந்து சேர்ந்துட்டேன், எனக்கு வந்து கம்ப்யூட்டர் தெரியாது, ஆனா என்னன்னா கம்ப்யூட்டர் தெரியும்னு சொல்லி சேர்ந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யூடியூப் பார்க்கும் போதும் உங்களுடைய வீடியோ வந்து கிடைச்சிச்சு, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குது, நான் சென்னையில வேலை பார்த்துட்டு இருக்கேன், இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் இருந்தது. ரெண்டாவது கமெண்ட் என்னன்னா, நான் வந்து உங்களுடைய வீடியோ பார்த்து தான் எங்க வீட்டு பக்கத்துல ஒரு கம்பெனில வந்து வேலை பார்க்கிறேன், பதினையாயிரம் ரூபாய்க்கு சம்பளத்துக்கு போறேன், உங்களுடைய வீடியோ வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி வீடியோ. இன்னும் நிறைய வீடியோ வந்து இருந்துட்டு இருந்துச்சு. சில வீடியோலாம் வந்து வயசு வந்து ரொம்ப கூடுதல், ஐம்பத்தெட்டு வயசு ஆகுது எனக்கு, உங்க வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குதுன்னு சொல்லி வயசு ரொம்ப ஜென்யூனா இருந்துச்சு அந்த கமெண்ட்லாம். அப்போ பார்க்கும் போதும் நல்ல நல்ல வீடியோக்கள், நல்ல நல்ல இதெல்லாம் யூடியூப்ல இருக்குது. மெஹந்தி, டிராயிங், வேற என்னது தையல் கிளாஸ், காளான் வளர்ப்பு, கோழி பண்ணை வளர்ப்பு, கம்ப்யூட்டரு, வேற நிறைய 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 நல்ல நல்ல பிசினஸ் ஐடியா, எவ்வளவோ விஷயங்கள் நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆனா நம்ம நல்ல விஷயங்களை நம்மளுடைய தேவைக்கு மட்டும்தான் யூஸ் பண்றோம். நம்மளுடைய தேவை இருந்தா அந்த கண்டிப்பா ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில என்ன பண்ணலாம், யூடியூப்ல பார்த்து ஏதாவது இது பண்ணிட முடியுமா அப்படின்னு போகும்போது தான் நம்ம என்ன செய்றோம், அந்த நல்ல விஷயத்த வந்து கத்துக்கிடுறோம். அதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவோ டைம் வேஸ்ட் பண்ணியிருப்போம், அப்படிதானே? மூணாவது வந்து என்னன்னா டெய்லி ஹேபிட்ஸ். இன்னொன்னு என்னன்னா டைமிங், சரியா? நம்ம வந்து தேவையில்லாம எவ்வளவோ விஷயங்கள் யூஸ் பண்றோம். டைம் வந்து மொபைல்ல வந்து நம்ம வந்து அடிக்ட் ஆயிட்டு இருக்கோம். இல்ல நம்ம தேவையோட தான் அந்த மொபைலை வந்து யூஸ் பண்ணிடுவோமா, எவ்வளவு தேவைகள் வந்து நம்ம மொபைல்ல வந்து கத்துக்கிடுறோம் அப்படிங்கிறத நீங்களே நீங்க கொஞ்சம் யோசித்து பார்த்துடுங்க. நாலாவது என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, நாலாவது வந்து பாசிட்டிவ் மைண்ட் வந்து எப்பவுமே இருக்கணும். நெகட்டிவ் வந்து மைண்ட் கண்டிப்பா வரும். ஏன்னா நம்ம எல்லாரும் மனுஷங்க, நெகட்டிவ் மைண்ட் தாட் வரும். அதை வந்து எப்படி டைவர்ட் பண்ணலாம், எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம என்ன செய்யறோம், நம்மளுக்கு என்னென்ன வேலை எல்லாம் இருக்கு அப்படின்னு என்ன செய்யறோம், ஒரு திட்டமிட்டு வச்சிடுறோம், அப்படிதானே? அப்ப அந்த திட்டமிட்டு வைக்கும் போச்சுமே நம்மளுடைய பாதி பாசிட்டிவ் என்னதான் ஆயிரும், மைண்டுக்குள்ள ஆகிரும். நெகட்டிவ் வந்து வருமான்னு கேட்டா அந்த டைம்ல வராது. ஏன்னா நம்மளுக்கு வந்து என்னது ஓடிட்டே இருப்போம். அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, இன்னைக்கு இந்த வேலையை முடிக்கணும், நம்ம வந்து இவ்வளோ படிக்கணும், இவ்வளோ தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிற மைண்ட் தாட்ல இருந்தோம்னா அது வந்து என்ன ஆகும், நெகட்டிவ் மைண்ட் தாட் நம்மளுக்கு வராது. நம்ம வந்து என்னைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு என்ன நடக்கும், நாளை கழிச்சு என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம்னு நினைச்சுக்கலாம், அதே இடத்துல இருந்துட்டே இருப்போம். இன்னைக்கு என்ன புதுசா கத்துக்கலாம், என்ன நம்ம மைண்ட்ல ஏறுது, ஏதாவது படிக்கலாமா, இல்ல ஏதாவது வந்து கோர்ஸ் ஜாயின் பண்ணலாமா, வயசுன்னு சொல்லி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. படிப்புக்கு வயசு வந்து தடையே கிடையாது. ஒரு டிப்ளமோ கோர்ஸ் இல்ல என்னெல்லாமோ இருக்குது, எவ்வளவோ விஷயங்கள் படிக்கிறதுக்கு நிறைய இருக்குது. நம்மளுடைய அறிவை நம்ம பெருக்கிட்டே இருக்கணும். என்ன ஒரு சின்ன ஒரு கத்துக்கிட்டோம்னாலும் நம்ம படிச்சோம்னு நினைச்சுங்களா, நம்மளுக்கு எப்பமாவது கண்டிப்பா கை கொடுக்கும். நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கலன்னு நினைச்சுங்களா, நான் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன் ஏசப்பா உங்கள்ட்ட, நீங்க வந்து எனக்கு பண்ணல அப்படின்னு ஏசப்பாவே நம்ம என்ன செய்வோம், கேள்வி கேட்போம், இல்ல நம்ம வந்து இது பண்ணுவோம். நம்ம ஏசப்பா கிட்ட இருந்த நம்பிக்கை என்ன ஆகும், டவுன் ஆகும். அப்போ நம்ம ஒரு நிமிஷம் என்ன யோசித்து பார்க்கணும்னா, எவ்வளவோ கஷ்டங்கள், கவலைகள், நம்ம கேட்காத விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது, ஏசப்பா நம்மளுக்கு செஞ்சிருப்பாங்க. ஆனா நம்மளுக்கு அந்த விஷயங்கள்லாம் தெரியுமான்னு கேட்டா கிடையாது. அந்த ஒரு நெகட்டிவ் இல்ல சின்னதா டவுன் ஆகிருக்கும், இல்ல நம்ம கேட்டது கிடைச்சிருக்காது, ஒரு சின்ன விஷயம் நம்மள என்ன செய்யும், ஏசப்பா கிட்டயே இருந்து நம்மள பின் வாங்குறதுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குன்னா அந்த நெகட்டிவ். ஏசப்பா நம்ம கூட இருந்தாருன்னா எப்பவுமே என்ன ஆகும், பாசிட்டிவ்லயே தான் நம்ம இருப்போம். உண்மைதானே? லாஸ்டா என்னன்னா எக்ஸசைஸ், சரிங்களா? உடற்பயிற்சி வந்து நம்மளுக்கு ரொம்பவே தேவையா இருக்குது. அதுவும் இப்போ உள்ள காலகட்டத்துல மொபைல் எல்லார் கையிலயும் இருக்குது. சின்ன சின்ன பிள்ளையில இருந்து பெரியவங்க வர இந்த மொபைல் வந்து அடிக்ட் ஆயிட்டே இருக்கும். நம்மள அறியாமையே ஒரு நிமிஷம் டைம் கிடைச்சாலும் அந்த மொபைலை தான் நம்ம என்ன செய்யறோம், ஆட்டோமேட்டிக்கா தேடுறோம், நோண்டுறோம், எடுக்கிறோம். தேவையே இல்லாம அந்த மொபைலை வந்து நம்ம இது பண்றோம். அப்போ என்னது, உடற்பயிற்சிங்கிறது ரொம்பவே கம்மி ஆயிட்டு, ஓடுறது, நடக்கிறது, கொஞ்சம் விளையாடுறது அப்படிங்கிறது வந்து மொத்தமா எல்லாமே போயிட்டு இந்த மொபைல்லயே என்ன ஆயிருது, எல்லா விளையாட்டுமே அப்படி இப்படின்னு சொல்லி எல்லா இதுலயுமே இதுலயே மொபைல்லயே அடக்கிறாங்க. ஆனா என்னன்னா உடற்பயிற்சி வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவை. முன்னாடி உள்ள காலத்துல எல்லாம் ஹைட் அண்ட் வெயிட்டா கரெக்டா இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் யோசித்து பாருங்க, பிள்ளைங்க ஹைட் அண்ட் வெயிட்டா கரெக்டான வெயிட்ல இருக்காங்களான்னு கேட்டா கிடையவே செய்யாது. தேவையில்லாம ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு சொல்லி அதிக செலவு என்ன செய்யறோம், பணம் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்ல தான் போட்டுட்டு இருக்கிறோம். ரொம்ப வெயிட்டா இருக்காங்க, அவங்களுக்கு சீக்கிரத்திலேயே தேவையில்லாத நோய்கள், சின்ன சின்ன வயசுலயே நிறைய நோய்கள் வந்து இப்போ வந்துட்டு இருக்குது. நம்ம உடற்பயிற்சி செஞ்சு நம்ம உடம்ப வந்து என்ன செஞ்சிடணும், கொஞ்சம் ஹெல்த்தியா வச்சுக்கிடணும். ஹெல்த்தியான சாப்பாடு, இப்ப வந்து ஹெல்த்தியான சாப்பாடு இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நம்ம கொஞ்சம் தேடணும். நம்ம வந்து ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். சாப்பாடு என்ன சாப்பாடு, லோ ப்ரைஸ் அமௌண்ட் வந்து சின்ன அமௌண்ட், கம்மியான ப்ரைஸ்லயே நிறைய ஹெல்த்தியான ஃபுட்டு, ட்ரிங்க்ஸ், ஜூஸ் எவ்வளவோ இருக்குது. நம்ம உடம்பு மேல நம்ம கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். உடற்பயிற்சி செஞ்சு எடுத்து நம்ம வந்து உடம்ப மெயின்டைன் பண்ணிடணும், சரிங்களா? எத்தனை பேரு இந்த அஞ்சு விஷயத்துல எதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல நான் எந்த அஞ்சு விஷயத்தையுமே நான் ஃபாலோ பண்ண போறேன் அப்படின்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க.